சென்னை உயர்நீதிமன்றம் அருகே விசிக தலைவர் தொல் திருமாவளவன் சென்ற கார் முன்னால் சென்ற ஒரு ஸ்கூட்டர் மீது மோதியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அந்த ஸ்கூட்டரை ஓட்டி வந்த வழக்கறிஞர் அதை தட்டி கேட்டபோது திருமாவுடன் வந்தவர்கள் வழக்கறிஞரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ வைரலாகி பலரும் திருமாவளவனை விமர்சித்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் மீது மூணு பிரிவுகளிலும் விசிகவினர் மீது இரண்டு பிரிவுகளிலும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக பார் கவுன்சில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வழக்கறிஞர் கே பாலு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கு விசாரணையில் காவல்துறை என்ன செய்தது என்றும், மேலும் சம்பவத்தை கட்டுப்படுத்த வேண்டிய அங்கிருந்த தலைவர் அதை தடுக்காமல் பிரச்சனையை தூண்டும் வகையில் செயல்பட்டிருக்கிறார் என்றும், இந்த விவகாரம் தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி காவல்துறை விசாரணை நடத்த வேண்டும் என்றும், இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்று அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தார். தாக்குதல் நடைபெற்ற இடத்தில் இருந்த காவலர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்ற கேள்விகளை அடுக்கடுக்காக நீதிமன்றம் வைத்துள்ளது. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.